எல்லோருக்கும் வணக்கம். விஜய கணபதி பக்தி யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் குபேரன் படத்தை மறந்தும் கூட இந்த திசையில் மாட்டாதீர்கள். இப்படி வைத்தால் கடன் கண்டிப்பாக அடையும், பணம் பெருகுவதை கண்கூடாக பார்க்கலாம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது மார்வாடிகள்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயம் நான் அவங்களுடைய பூஜை அறையில் இந்த குபேரன் படத்தை வச்சுருப்பாங்க, மகாலட்சுமி படத்தை வச்சுருப்பாங்க. மகாலட்சுமி கூட ஆந்தை இருக்கிற மாதிரி ஒரு படத்தை அவங்க வச்சுருக்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம யாரும் நம்மளை கூப்பிட்டு போய் பூஜை அறையை காட்ட மாட்டாங்க மார்வாடிங்க. நல்லா கவனித்து பாருங்கள், அவங்க வீட்டுக்கு நீங்கள் போனீங்கன்னா அவங்களுடைய பூஜை அறையை நமக்கு காட்டவே மாட்டாங்க. அதே மாதிரி அவங்களுடைய படுக்கிற அறையை நம்மளை கூப்பிட்டு போய் காமிக்க மாட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த நகையெல்லாம் வச்சுருக்காங்க இல்லைங்களா, என்ன பழக்க வழக்கமாக இருந்தாலும் சரிதான், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் யாருக்கும் காமிக்க மாட்டாங்க. ஆனால் தங்கம், பவுனு, பொண்ணு இதெல்லாம் பார்த்திங்கன்னா பணம் எல்லாமே அவங்கக்கிட்ட தான் சேர்ந்துக்கிட்டே இருக்குது, நம்மக்கிட்டேயும் சேரும். நம்மளும் அந்த மாதிரி விஷயங்களை பின்பற்றிட்டு வந்தோம்னா நம்மளுக்கும் சேரும். இப்போ குபேரன் என்பவர் யார்? எப்பேற்பட்ட பெரிய பணக்காரர் இந்த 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 நாட்டிலே சொல்கிறோம். பெருமாள் திருப்பதி ஏழுமலையான சொல்கிறேன். அவருக்கே திருமணத்துக்கு கடன் கடன் கொடுத்தவர் தான் குபேரன். அப்போ நமக்கு கொடுக்க மாட்டாரா? நமக்கு பணம் காசுலாம் அள்ளி கொடுக்க மாட்டாரா? அவரை மனசார வணங்குங்க. அவருக்குரிய அந்த அவருக்கு என்ன உங்களுக்கு தெரியலனா கூட பரவாயில்ல, ஓம் குபேராய நமக, ஓம் குபேராய ம நமகன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. பணம் வந்து உங்ககிட்ட வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். பணம் பணம் வசி வசி தாராளம் ஏராளம் ஏராளம் என்ற வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருங்க திரும்ப திரும்ப. சரிம்மா, நான் இந்த குபேரன் படம் இவ்வளோ நாள் என்கிட்ட இல்லைம்மா, இந்த இந்த வருஷம் தீபாவளிக்கு தான் நான் வாங்கினேன். வாங்குங்க. ஒரு குபேரன் படம், நல்ல பொண்ணு, பொருள், காசு. அவர் மடியில் வந்து இந்த இது வச்சுருப்பார் இல்லைங்களா, அந்த கீரிப்பிள்ளையை வச்சுருப்பார். அது அது இருக்கிற மாதிரி ஒரு படத்தை வாங்கி வீட்டில் வைங்க. அவர் அந்த தெ அது எந்த திசை பார்த்து வைக்கணுன்றது தான் அதில் ஐதீகம். தெரியாமல் சில பேர் கிழக்கு பக்கம் வைப்பீங்க. கிழக்கு நோக்கி எல்லா படத்தையும் நம்ம கிழக்கு பார்த்து தானே சாமி அறையே இருக்கிறோம், அதனால் கிழக்கு நோக்கி வைக்கலாம். ஆனால் இவரை மட்டும் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா தெற்கு திசையில் மாட்டிடுங்க. இப்போ நம்ம பூஜை அறையே தெற்கு, நம்ம நாலு கட்டமாக இருந்தால் தான் நம்ம பூஜை அறைன்னு இருக்கும் இல்லைங்களா? ஒரு செல்ஃப்லையாவது நம்ம பூஜை அறை வச்சுருப்போம். அந்த நாலு ப ப அந்த நாலு திசையும் இருக்கிற மாதிரி தான் நம்ம பூஜை அறை இருக்கும். அந்த பூஜை அறையில் தெற்கு திஸ் தெற்கு திசை இருக்குல்ல, தெற்கு பக்கம், வடக்கு பக்கம், சாரி வடக்கு பக்கம் இந்த படத்தை வைக்கணும். வடக்கு பக்கம் இந்த படத்தை வச்சு இவர் வந்த இவர் இந்த குபேரன் தெற்கு நோக்கின மாதிரி இருக்கணும்.
அப்போ தான் நம்மளுக்கு பணம் காசு வாரி வழங்குவார். நீங்கள் வேண்டது எல்லாமே பலிக்கும், நீங்கள் கேட்கறது எல்லாமே கிடைக்கும். இந்த குபேரனை இது வரைக்கும் உங்கள் வீட்டில் இந்த படம் இல்லைன்னா கூட இன்றைக்கி போய் கூட இன்றைக்கி வாங்குறீங்களோ இல்லை இன்றைக்கி நீங்கள் பாட்டிமன்னு நினச்சாலும் ஓகே, இன்றைக்கி வாங்கினாலும் ஓகே, இல்லை நாளைக்கு வாங்கினாலும் ஓகே. நாளைக்கு வளர்பிறை, இனி வரும் நாட்களில் வளர்பிறை நாள், இந்த நாட்களில் இவருடைய படத்தை ஒன்று வாங்கிட்டு வந்து வடக்கு பக்கம் வச்சு இவர் இவர் வந்து தெற்கு நோக்கி இருந்தார்னா நம்மளுக்கு தடையில்லாமல் பண வரவு. நம்மளுக்கு உழைக்கணும், உழைப்பு தான் உயர்வு தரும், செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னும் போது தடையில்லாத ஒரு செல்வ வளம் நமக்கு கிடைக்கும். இப்போ நான் அதை சொல்லியிருக்கேன் பாருங்கள், அந்த படத்தில் ஃபுல்லாக தங்க பானைகள், தங்க காசுகள், பணம் கொட்டுற மாதிரி படம், எந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. அந்த கீரி புல்லை மடியில் வச்சுருக்கணும், இந்த மாதிரி குதிரை இருக்கலாம், என் இந்த எல்லாம் ஒரு சிலர் பார்த்து பார்த்து வாங்குவாங்க. சில பேர் பச்சை உடை உடுத்திய சுவாமிகளை பார்த்து வாங்குவாங்க. அம்மன் படங்கள்லாம் பச்சை உடை பட் பட்டு ப பச்சை பட்டு உடுத்திருக்கிறாங்களான்னு பார்த்து வாங்குவாங்க. அந்த மாதிரி பார்த்து வாங்கிட்டு வந்து வடக்கு பக்கம் வடக்கு பக்கம் மாட்டுங்க. அவர் முகம் தெற்கு நோக்கி இருந்துச்சுன்னா உங்களுக்கு பணம் காசு பெருகுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அவருக்கான நெய்வேத்தியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டைமண்டு கற்கண்டு வச்சு கும்பிடுங்க. ஒன்றும் பெருசாக தெய்வங்கள்லாம் இல்லை. நீங்கள் நீங்கள் பால் காய்ச்சறீங்கன்னா அதில் அரை டம்ளர் பால் எடுத்து அதில் டைமண்ட் கற்கண்டு போட்டு ஒரு ஏலக்காவை தட்டி போட்டு நீங்கள் நெய்வேத்தியமாக சாமி கும்பிடுங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.